நம்ம எவ்வளவோ வித்தியாசம் வித்தியாசமான ஜூஸ் எல்லாம் வந்து டேஸ்ட் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஜூஸ் இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டீங்க. இதில் கூடவா ஜூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நினைப்பீங்க. அந்த அளவுக்கு இருக்க போகுது இந்த ஜூஸு. ஆமாங்க, 50 பைசா இருந்தால் இந்த ஜூஸ் போடலாம் அப்படின்னு சொல்லி தமிழில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. நம்ம எதில் இந்த ஜூஸை போட போகிறோம் அப்படிங்கிறத கொஞ்ச நேரத்தில் நம்ம பார்த்துடலாம். ஆனால் இது சுவை ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்படியே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் இதை டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் விரும்புகிறவங்க இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம பழத்தில் ஜூஸ் போட்டு குடிச்சிருப்போம், அப்படி இல்லைன்னா ஜூஸ் பவுடர்ல எல்லாம் ஜூஸ் போட்டு குடிச்சிருப்போம். ஆனால் இந்த மாதிரியான சாக்லேட்டில் நீங்கள் ஜூஸ் போட்டு குடிச்சிருக்கீங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். உலகத்தில் எதை எதையோ கண்டுபிடிக்கிறாங்க, இவன் எதை கண்டுபிடிச்சிருக்கான்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும், இதை ட்ரை பண்ணி பார்ப்போம், இதோட ரிசல்ட் எப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் எடுக்க ஆரம்பித்தேன். ஆனால் ஃபினிஷிங் வந்து அது நான் டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது ரொம்பவே நல்ல ரிசல்ட், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏமாற எல்லாம் மட்டும் நல்ல ஒரு சுவையான ஒரு ஜூஸ் கிடச்சிச்சு. அதை வந்து பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நான் இது ஒன்றும் இல்லைங்க, அந்த 50 பைசா கேண்டிமேன் சாக்லேட் தான் நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி ஃப்ளேவர் உள்ள சாக்லேட் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இதில் எப்படியுமே இது வந்து நிறைய மிக்சிங்காக இருந்துச்சு எனக்கு. இதில் நான் வந்து என்னென்ன ஃப்ளேவர்லாம் இதில் எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரஞ்சு ஃப்ளேவர், அதுக்கப்புறமா பனானா, அந்த க்ரீன் கலரில் இருக்கக்கூடியது வந்து பனானா ஃப்ளேவர், அந்த எல்லோ கலரில் இருக்கக்கூடியது வந்து மேங்கோ ஃப்ளேவர், அதுக்கப்புறமா அந்த கருப்பு கலரில் இருக்கக்கூடியது வந்து மிஸ்ட்ரி ஃப்ளேவர் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. நான் அது நெட்டில் எல்லாம் தேடி பார்த்தேன், அப்படின்னா என்ன அப்படின்னு ஒரு ஃப்ரூட் அந்த மாதிரி இல்லை, அது சுவை கண்டுபிடிக்கப்படாத மாயாஜலமான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நெட்டில் வந்துச்சு. சரி எப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் தனித்தனியாக ஃபஸ்ட்டு ஃப்ளேவரை நான் பிரித்து எடுத்துக்க போகிறேன். அடித்து தவுக்கக்கூடிய இந்த வெயிலுக்கு இது வந்து நல்ல ஒரு டிப்ஸாகவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நான் எல்லாத்தையுமே வந்து தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம keech kural சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்ருங்க. அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உடனுடன் உங்களை வந்து சேரும். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிடுங்க. இப்போ எல்லாத்தையுமே தனித்தனியாக 4 ஃப்ளேவரையும் நான் வந்து நல்லா பிரித்து எடுத்துக்கிட்டேன். ஒரு டம்ளருக்கு நீங்கள் ஒரு 10 சாக்லேட் போட்டிங்க அப்படின்னா அது சரியாக இருக்கும். இப்போ நான் கையில் வச்சுருக்கக்கூடியது தான் வந்து ஆரஞ்சு. அதுக்கப்புறமா வந்து இது இந்த க்ரீன் கலர் வந்து எது அப்படின்னா பனானா. அடுத்தது அந்த எல்லோ கலர் வந்து அது என்ன ஃப்ளேவர் சொன்னேன், மேங்கோ. இது வந்து மாயாஜாலமான ஒரு சுவை, மிஸ்ட்ரி டேஸ்ட்டுன்னு போட்டிருக்காங்க. அது அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எதுவும் நான் தேடி பார்த்தேன், கிடைக்கல. உங்களுக்கு எதாவது தெரிஞ்சிச்சு அது என்ன என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போது நான் ஃபஸ்ட்டு வந்து ஆரஞ்சு ஃப்ளேவர், நம்மளோட ஃபேவரேட் எல்லாருக்குமான அந்த ஆரஞ்சு ஃப்ளேவர்லேருந்து ஆரம்பிக்கலாம். ஆரஞ்சு சாக்லேட்டை நான் வந்து கவரை ஓப்பன் பண்ணிவிட்டு நான் மிக்சியில் பிரித்து போடுறேன். மிக்சியில் வந்து ஜாரில் வந்து ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஃபேன் எதுவும் ஓடிச்சு அப்படின்னால இது நம்ம வந்து பொடி பண்ணி எடுத்தோன்னே அது கெட்டி பிடிச்சிரும். அதனால் ஃபேன் எதுவும் ஓடாமல் பார்த்துக்கோங்க. மிக்சி ஜார்லேயும் வந்து ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க.
இப்போ இதை மிக்சியில் விட்டு நல்லா சுற்றி எடுத்துக்கலாம், நல்லா பவுடராக்கி எடுத்துக்கலாம். நம்மளோட ஆரஞ்சு கலர் ஜூஸ் பொடி வந்து ஆரஞ்சு ஃப்ளேவர் ஜூஸ் பொடி அழகாக ஜூஸ் பொடி மாதிரி அந்த வாசமும் வந்து அப்படியே ஜூஸ் ஆரஞ்சு ஃப்ளேவர் ஜூஸ் மாதிரியே வாசம் எடுக்குது. இப்போ இதில் வந்து லெமன் லைட்டாக ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு இது வேண்டாம் அப்படின்னா அந்த லெமன் வந்து ஆட் பண்ணுறது நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். அப்புறமா இதில் நீங்கள் இனிப்புக்காக எதுவுமே சேர்க்கவே வேண்டாம். இது நம்ம சேர்த்து அந்த சாக்லேட்டில் உள்ள இனிப்பு இந்த ஒரு டம்ளருக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு டம்ளருக்கு நீங்கள் ஒரு 10லேருந்து ஒரு 12 சாக்லேட் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா அந்த ஸ்பூன் வச்சு நல்லா கிண்டி விட்டுருங்க. அது லைட்டாக கெட்டி பிடிச்சாலும் நம்ம தண்ணி சேர்த்து நல்லா கலக்கணும் அப்படின்னா அது வந்து நல்லா உடனே கலங்கிரும். இப்போ அது ஆரஞ்சு ஃப்ளேவர் இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு நம்மளோட பனானா ஃப்ளேவர் வந்து கவரை ஓப்பன் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஆரஞ்சு அது நம்ம வந்து பவுடர் பண்ணி எடுத்து அதை சேர்த்ததுக்கப்புறமா அந்த ஜாரை வந்து நல்லா ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லை காட்டன் கிளாத் வச்சு நல்லா தொடச்சிருங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்தந்த ஃப்ளேவரோட டேஸ்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இல்லைன்னா அது மிக்சிங் மாதிரி ஆயிரும். அதுக்காக தான். இப்போ நம்மளுடைய பனானா ஃப்ளேவர் ஜூஸ் பொடி ரெடி ஆயிடுச்சு. இதுவும் நல்ல பனானா வாசத்தோடு இருக்குது. இப்போ இதே நம்ம டம்ளரில் சேர்த்து நம்ம வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணிப்போம் ஃபஸ்ட்டு பண்ண மாதிரி. இதை வந்து நான் ஃபஸ்ட்டு அந்த பக்கத்தில் அந்த குட்டி குட்டி பாத்திரம்லாம் எதுக்காக எடுத்து வச்சேன் அப்படின்னா, எல்லா ஜூஸ் பொடியும் நம்ம பவுடர் பண்ணிவிட்டு அந்த பாத்திரத்தில் தனித்தனியாக தட்டி வச்சுட்டு லாஸ்ட்டில் எல்லாத்தையும் வந்து தனித்தனியாக கப்பில் வந்து மிக்ஸ் பண்ணலாம்னு நினச்சேன். ஆனால் இது வந்து நம்ம அப்படியே வச்சோம் அப்படின்னா இது வந்து கெட்டி பிடிச்சிரும். அதனால தான் நான் உடனே உடனே எல்லாத்துலேயுமே வாட்டர் மிக்ஸ் பண்ணி பண்ணுறேன். இப்போ இதுலேயும் லைட்டாக கொஞ்சமாக இது லெமன் ஆட் பண்ணிவிட்டு அப்புறமா வாட்டர் ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். கடைசியில் நம்ம வந்து ஐஸ் டியூப் போட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா ஐஸ் டியூப் போட்டு ஒவ்வொரு டேஸ்ட்டும் எப்படி இருக்குது அப்படிங்கிறது லாஸ்ட் ஃபைனலாக பார்க்கலாம். இப்போது 2 ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து தேர்ட் என்ன பண்ணலாம்? இப்போ நம்மளோட பனானா ஃப்ளேவரும் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து மங்களகரமாக மஞ்சள். இதை வந்து இப்போ இது வந்து என்ன ஃப்ளேவர் அப்படின்னா மேங்கோ ஃப்ளேவர், எல்லாரோட ஃபேவரேட் தான். இப்போ இதே நம்ம கவரெல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம்.
இப்போ மேங்கோ ஜூஸ் பவுட்ரும் ரெடி ஆயிடுச்சு. இதையே நம்ம அதே மாதிரி டம்ளரில் சேர்த்து கொஞ்சமாக லெமன் ஆட் பண்ணிக்கலாம். லெமன் வந்து வேண்டாம் அப்படிங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சமாக ஒரு 2 to 3 drops போல் கொஞ்சமாக லெமன் சேர்த்து இப்போ வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு இதையும் ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சிடலாம். பார்க்கும்போது சாக்லேட்டில் பண்ண ஜூஸ் மாதிரியே இல்லை, நிஜமாகவே நம்ம வந்து ஜூஸ் பவுடரெல்லாம் வாங்கி போடுவோம்ல அந்த மாதிரியே தான் இருக்குது, எந்த டிஃப்ரெண்ட்டுமே இல்லாமல். ஃபைனலாக அந்த மாயாஜால சுவையுடன் கூடிய அந்த என்ன ஃப்ளேவர், மிஸ்ட்ரி ஃப்ளேவர், அது வந்து நம்ம பண்ணிடலாம். அதையும் இந்த மாதிரி கவர் ஓப்பன் பண்ணி நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துடலாம். ஃபைனலாக மிஸ்ட்ரி ஃப்ளேவர் வாயில் வேறு நுழைய மாட்டேங்குது, அதுவும் நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. அதையும் இப்போ நம்ம டம்ளரில் சேர்த்து சேம் ப்ராசஸ் நம்ம வந்து பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு ஃபைனலாக நம்ம ஒவ்வொன்றா தனித்தனியாக டேஸ்ட் பண்ணி பார்த்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். வெயிட் பண்ணுங்கள். அதில் கெட்டியாக திக்காக இருந்தாலும் நம்ம வாட்டர் ஆட் பண்ணோன்னே அது வந்து நல்லா கரைஞ்சி போயிடும். இப்போ நம்ம வந்து ஐஸ் டியூப் போட்டுட்டு அவ்வளோதான், நம்மளோட 50 பைசா ஜூஸ் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு என்னோடய ஃபேவரேட் ஆரஞ்சு வந்து நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்றேன். அது வந்து அப்படியே ஆரஞ்சு சுவையிலே இருந்துச்சு, எந்த டிஃப்ரெண்ட்டும் இல்லாமல் அப்படியே ஆரஞ்சு டேஸ்ட் அப்படியே வந்துச்சு. சாக்லேட்டில் பண்ண மாதிரி இல்லை, டேங்க் பவுடரில் எல்லாம் பண்ணுவோம்ல அதே மாதிரி இருந்துச்சு. மீதி உள்ள பனானா டேஸ்ட் அதோட டேஸ்ட் இருந்துச்சு. ஒவ்வொன்றும் அதோட ஃப்ளேவரில் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த ஒரு சாக்லேட்டோட விலை வந்து 50 பைசா மட்டும்தான். நீங்களும் வாங்கி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வித்தியாசம் வித்தியாசமாக ஜூஸ் பண்ணி குடிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.